வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பழங்காலத்து வாக்கில மறைஞ்சிருக்கிற சில மர்மங்களையும் அது நமக்கு கொடுக்கிற நம்பிக்கையையும் வழிகாட்டுதலையும் பத்தி விரிவா பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். வாழ்க்கையில நாம ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயம் குழந்தை பாக்கியம். அதை பத்தின ஒரு புனித வாக்குல இருந்து வர்ற ஒரு நம்பிக்கையான செய்தியை தான் நாம இன்னைக்கு அலச போறோம். இது வெறும் ஒரு வாக்குறுதி மட்டும் இல்லைங்க, பல நூறு வருஷமா எதிரொலிச்சிட்டு இருக்கிற ஒரு தெய்வீக வழிகாட்டுதல். இந்த முழு விஷயத்தையும் நம்ம படிப்படியா பார்க்க போறோம். முதல்ல கதிர்காம வாக்கின் வரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த வரத்தை கொடுக்கிற முருகப்பெருமான பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து சஷ்டி விரதங்கிற அந்த ஆன்மீக பாதை, அத நம்ம வீட்ல இருந்தே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடைசியா இதுக்கு பின்னால இருக்கிற ஒரு தெய்வீக ரகசியத்தையும் அது எதுக்காக நம்ம காலத்துக்கு ரொம்ப முக்கியங்கிறதையும் பார்க்க போறோம்.
முதல்ல இந்த சக்தி வாய்ந்த செய்தி எங்கிருந்து வருது, இதோட மூலம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த வழிகாட்டுதல் நமக்கு கிடைச்சது மகா சித்தர் அகத்தியர் மூலமா. எங்கிருந்துன்னா இலங்கையில் இருக்கிற புனிதமான கதிர்காம முருகன் கோயிலிருந்து. இது வெறும் ஒரு கோயில்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக மையம். அங்கதான் எண்ணற்ற பக்தர்கள் தங்களோட பிரார்த்தனைகளுக்கு பதில்களை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த வாக்குல ஒரு முக்கியமான கடவுளை பத்தி சொல்றாங்க. அவரோட அருள் தான் இந்த வரத்துக்கே திறவுகோல். அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, இந்த குழந்தை வரம்ங்கிற குறிப்பிட்ட வரத்தை கொடுக்கிற சக்தி கதிர்காமன்னு நாம அன்பா சொல்ற முருகப்பெருமான் கிட்ட தான் இருக்கு. அவர் பக்தர்களோட தடைகளை நீக்கி அவங்க ஆசைகளை நிறைவேற்றுறதுல ரொம்பவே பெயர் போனவர் இல்லையா?
சரி, இந்த வரத்தை எப்படி பெறது? அதுக்கு ஒரு செரிபியானப்பட்ட ஆன்மீக வழியும் இந்த வாக்குல சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் சஷ்டி விரதம். நம்ம பலருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இது முருகப்பெருமான மனசுல நினைச்சிருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த விரதம். இது வெறும் பட்டினியா இருக்கிறத மட்டும் இல்ல, இது நம்மளோட ஆழ்ந்த பக்திக்கும் நம்பிக்கைக்கும் ஒரு வெளிப்பாடு.
இதுல ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நீங்க கோயிலுக்கு போக முடியலைனாலும் பரவாயில்ல, இந்த விரதத்தை நீங்க இருந்த இடத்துல இருந்தே செய்ய முடியும்னு இந்த வாக்கு சொல்லுது. இது எல்லாருக்கும் எவ்ளோ பெரிய சௌகரியம் இல்லையா? ஆமாங்க, ரொம்ப தெளிவா சொல்லிருக்காங்க. கதிர்காமத்துக்கு போக முடியாதவங்க அவங்கவங்க வீட்ல இருந்தே இந்த பூஜைகளை செஞ்சா அதே பலன் கிடைக்கும்னு.
சரி, எப்படி பண்றது? அதுக்கு சில முக்கியமான படிகள் இருக்கு. முதல்ல கார்த்திகை மாசத்துல ஆரம்பிக்கணும். அப்புறம் சஷ்டி விரதத்தை விடாம கடைபிடிக்கணும். இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, முருகனை ஒரு குழந்தையா மனசுல நினைச்சு தியானம் பண்ணணும். கடைசியா சில புனித மூலிகைகளை வச்சு பூஜை செய்யணும். அந்த பூஜைக்கு என்னென்ன மூலிகைகள் தேவை? வில்வம், துளசி, அப்புறம் அருகம்புல், இது மாதிரியான புனித மூலிகைகளை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனி சக்தி இருக்கு. தெய்வீக ஆற்றலை ஈர்க்கிற குணம் இதுக்கெல்லாம் இருக்குன்னு நம்பப்படுது.
சரி, இது வரைக்கும் எப்படி செய்யணும்னு பார்த்தோம். இப்போதான் நாம இந்த வாக்குல இருக்கிற மிக ஆழமான, மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு வரோம். அதாவது இந்த விரதம் ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு பின்னால இருக்கிற அந்த ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். இவை யாரப்பா சொல்வார்கள்? பாருங்க, அந்த வாக்கே ஒரு கேள்வியோட வருது. இதுல இருந்து என்ன தெரியுது? ரொம்ப காலமா ஒரு பெரிய உண்மை மறைக்கப்பட்டு இருந்திருக்கு.
சித்தர்கள் இதையெல்லாம் பல வருஷம் முன்னாடியே எழுதி வச்சிட்டாங்க. ஆனா காலப்போக்குல இந்த ஸ்பெசிபிக் ஞானம், இந்த அறிவு மக்கள்கிட்ட இருந்து மறைஞ்சு போச்சு.
அப்போ அந்த தெய்வீக ரகசியம் என்ன? அது இதுதான். முருகப்பெருமான் பக்தர்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவே ஒரு குழந்தை ரூபத்துல அவதாரம் எடுத்தாராம். அதனால தான் நாம அவரை குழந்தையா நினைச்சு தியானம் பண்ணும்போது அந்த வரத்தோட நோக்கம் நேரடியா நிறைவேறுது. இதுதான் இந்த பெரிய ரகசியம்.
சரி, இவ்ளோ பெரிய ரகசியம் இப்போ ஏன் வெளியே வருது? ஏன்னா நாம வாழ்ற இந்த காலகட்டத்துக்கும் இதுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. கலியுகத்தில் அப்பனே குழந்தை பாக்கியம் என்பதெல்லாம் அரிதாகும் என்பேன். பாருங்க, எவ்வளவு தெளிவா ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இப்ப வாழ்ற கலியுகத்துல குழந்தை பாக்கியம் பெறுறதுல நிறைய சவால்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு.
சரியா இந்த மாதிரி ஒரு சவாலான நேரத்துல தான் அந்த பழங்காலத்துல மறைக்கப்பட்ட அறிவு நமக்கு வழிகாட்டுறதுக்காக இப்போ திரும்பவும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இது ஒரு தெளிவான தெய்வீக பரிகாரம், ஒரு பெரிய நம்பிக்கை.
எல்லாமே நிச்சயம் இல்லாம இருக்கிற இந்த காலத்துல நமக்கு தேவையான நீடித்த நம்பிக்கைய நாம எங்க தேடுறது? இந்த வாக்கு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்பிக்கை வெறும் சடங்குகள்ல மட்டும் இல்ல, அந்த சடங்குகளுக்கு பின்னால இருக்கிற தெய்வீக ரகசியங்களையும் அர்த்தங்களையும் புரிஞ்சுக்கிறதுல தான் உண்மையான நம்பிக்கை இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?